வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா தம்பி. என்ன பேர் பிள்ளைக்கு?
அபினவ்.
அபிநாத். அபிநாத்தின் அப்பாக்கு என்ன பேர்?
கிருசாந்தன்.
அம்மாக்கு
தாருணி.
என்ன பேர்?
தாருணி.
தாருணி. சரி, ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யணும்?
அம்மா லெக்சரர், அப்பா டாக்டர்.
சரி, அப்பா எந்த ஹாஸ்பிட்டல்?
ரிங்கோ ஹாஸ்பிட்டல்.
ரிங்கோ. அம்மா?
ஜாஃப்னா.
ஜாஃப்னா. சரி, வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மம்மா நிற்கிற.
ம்
அம்மம்மாவும் தம்பியும்.
தம்பி. தம்பிக்கு என்ன பேர்?
அஹரன்.
அகரன். எத்தனை வயசு பிள்ளை அகரனுக்கு?
நாலு.
நாலு வயசு. சரி, ஓகே. நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜாஃப்னா ஹிந்து பிரைமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
Sindhuja miss.
எந்த பாடம் நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பிடிக்கும். அப்ப எனக்கு இங்கிலீஷ்ல பாட்டு பாடி காட்டுறீங்களோ? அல்ல போயம் சொல்ல போறீங்களோ? இங்கிலீஷ் பாட்டு பாட போறீங்களோ?
Poem.
Poem தான் சொல்லுங்க பாப்போம். Poem.
Cats. Cat sleeps anywhere, any table, any chair, top of piano, window ledge, in the middle on the edge. Open drawer, empty shoe, anybody's lap will do. Spitted in a cardboard box, in the in the cupboard with your frocks. Anywhere, they don't care. Cat sleeps anywhere.
சரி, ஓகே. பிள்ளைக்கு எந்த விலங்கு பிடிக்கும்?
புலி.
புலியோ? ஏன் புலிய பிடிக்கும்? என்ன காரணம் புலி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? நிறைய விலங்கு இருக்குதானே, இருக்கோ இல்லையோ? நிறைய விலங்கு தெரியும் தானே பிள்ளைக்கு நிறைய விலங்கு இருக்குன்னு.
இருக்கு.
அதுல ஏன் பிள்ளைக்கு புலிய மட்டும் பிடிக்குது? வீரமானது, நல்லா ஓடும் அப்படியோ? அல்லது அது இந்த வடிவோ என்ன தெரியாது. எனக்கு புலிதான் பிடிக்கும், காரணம் இல்லை என்ன பிடிக்கிறதுக்கு, அப்படித்தானே? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? படிச்சு பெரிய ஆளை வந்தா அப்புறம்
டாக்டர்.
டாக்டரா வரணும். அப்பான்ற வேலை நிறைய பிடிச்சிருக்குது. அப்பா இப்போ ரிங்கோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா அப்பாவோட?
ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கு ரிங்காவுக்கு போயிருக்கு.
ரிங்கோக்கு போயிருக்கிறீங்க. நான் அப்பா அப்பா வேலை செய்யற இடத்துக்கு போனதில்லை. சரி, ரிங்கோக்கு போயிட்டு என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
டோல்ஃபின் பார்த்தேன்.
ஓகே, வேற போட்டில் போய் பார்த்துட்டீங்களோ? யார் யார் போனீங்க?
நான், அம்மா, அப்பா, அம்மம்மா, தம்பி, அம்மா, அப்பா.
ம் எல்லாரும் போய் பார்த்துருக்குறீங்க. எந்த கடவுள் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
முருகன்.
முருகன் பிடிக்கும். அப்ப நாங்க நல்லூருக்கு தான் போகணும். என்ன போயிருக்கிறீங்களா நல்லூருக்கு?
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த தமிழ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் மண்ணாய்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபினாஃப், என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
கரடியும் தேனியும்.
கரடியும் தேனியும். சரி, உங்களோட பொழுதுபோக்கு என்ன? ஸ்கூலால வந்துட்டு ஃப்ரீ டைம் இருக்குன்னு தானே உங்களுக்கு இருக்குதோ? ஃப்ரீ டைம் ஃப்ரீ டைமே இல்லையோ? இப்போ விளையாடெல்லாம் போக மாட்டீங்களோ ஒரு இடமும்? ஸ்கூலால வந்துட்டு என்னெல்லாம் செய்வீங்க?
மோங்களிட்டு சாப்பிட்டு டியூஷனுக்கு போகிறேன்.
எங்க போவீங்க?
மோங்களிட்டு சாப்பிட்டு டியூஷனுக்கு போகிறேன்.
ஓகே, ஏழு நாளும் டியூஷன் இருக்கோ உங்களுக்கு? ஏழு நாளும் டியூஷனுக்கு போறீங்களோ? அப்புறம் எத்தனை மணிக்கு வீட்டை வருவீங்க திருப்பி?
அஞ்சு அஞ்சரை
அஞ்சரைக்கு வந்துட்டு என்ன செய்வீங்க?
விளாடுவேன்.
விளையாடுவீங்க. சரி, யாரோட விளையாடுவீங்க?
தம்பியோட.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஓடி பிடிச்சி.
ஓடி பிடிச்சு. அது கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பிறகு படிக்கணும் என்ன? சரி அபினாஃப், நீங்க எனக்கு கதை சொல்றீங்களா? சொல்லுங்க.
கரடியும் தேனியும். ஒரு அடர்ந்த காட்டில் கரடி ஒன்று பல நாட்களாக உணவும் கிடைக்கல. அப்போ ஒரு நாள் ஒரு பாதையாக போய் கொண்டிருக்க ஒரு மரத்தில் கொண்டு தொங்கி கொண்டிருந்தது. அது கிட்ட போய் பார்க்க தேனி கூடா இருந்த. அப்போ அந்த கரடி சந்தோஷத்தில் ஆடி பாடி நின்ற. அந்த தேன் கூட்டை பாஞ்சு பிடிக்க பார்க்க தேன்கள் தேனி எல்லாம் வந்து அவர் கொ கொட்டினதாம்.
கொட்டிட்டு தான். சரி, தேனி தேன் கூடு பார்த்துருக்கிறீங்களோ நீங்கள்? எங்க பார்த்த நீங்கள்?
எங்கள் அம்மா அப்பா விட்ட
அம்மா அப்பா விட்ட கிட்ட போயெல்லாம் பார்த்துருக்கிறீங்களோ? கல்லால் எறிஞ்சிருக்கிறீங்களோ?
கிட்ட போய் பார்த்துருக்கேன் கெல்லறியல.
ஓகே, கல் எறிஞ்சா என்ன நடக்கும்? கரடிக்கு கடிச்ச மாதிரி தான் உங்களுக்கும் கடிக்கும் என்ன? அப்ப நாங்கள் தேன் கூட்டை கண்டா என்ன செய்யணும்? இல்லாத்தி போயிடணும். சரியே, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த என்ன செய்து காட்ட போறீங்க? திருக்குறள் சொல்றீங்களே, சொல்லுங்க.
திருக்குறள் அதிகாரம் பதினொன்று. செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞானத்தின் மாணப் பெரிது. பயந்தூக்காச் செய்த நன்றி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை ந நன்றி செய்யினும் வினைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் உடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொண்டென்ன இன்னா செய்யினும் கொண்டென்ன இன்னா செய்யினும் அவர் செய்தன் ஒன்று நன்று உள்ள கெடும். செய்நன்றி கொண்ட செய்நன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் எந்நன்றி கொண்ட மகற்கு.
ஓகே, ஏன் பாடமாக்கினீங்க நீங்க திருக்குறள்? என்ன
ஸ்கூல்ல போட்டி வைக்கணும்.
ஸ்கூல்ல போட்டு வைக்க போயிடும். அப்ப நாங்க இப்பவே எல்லாம் பாடமாக்கியாச்சு தானே? என்ன போட்டு வைக்க போயிடும் ஸ்கூல்ல?
திருக்குறள் போட்டி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபினாஃப் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
ஆருத்தன்.
ஆருத்தன். அப்பாக்கு என்ன பேர்?
இளங்கோ.
இளங்கோ. அம்மாக்கு?
ஜேனுகா.
ஏனுக்கா. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும்?
அண்ணா.
அண்ணா. அண்ணாக்கு என்ன பேர்?
ஆதர்ஷன்.
ஆதிஷன். ரெண்டு பேரும் தான். அண்ணா நீங்களும் தான். சரி, அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார், நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் நாலாம் ஆண்டு, அண்ணா வந்து ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. அண்ணா எந்த ஸ்கூல் படிக்கிறார், நீங்க எந்த ஸ்கூல்?
ஜஃப்னா, நான் அண்ணா ஜஃப்னா ஹிந்து காலேஜ், நான் சென்ட் ஜான் போஸ்கோ.
சரி, ஓகே. உங்க டீச்சருக்கு என்ன பேர்?
சுபாஜினி.
சுபாஜினி டீச்சர். எத்தனை அடி வாங்குவீங்க உங்களோட டீச்சர்கிட்ட?
கொஞ்சம்.
கொஞ்சம் தான். என்னத்துக்கு அந்த கொஞ்சமும்? அப்படி என்ன குழப்படி செய்வீங்க கொஞ்சம் அடி?
கரெக்ஷன்.
கரெக்ஷன், நிறைய கரெக்ஷன், நிறைய பிள்ளை வருது போல. அப்படியோ? அப்ப
அழகு பரீட்சைக்கு கரெக்ஷன்.
ஓ, செய்யாததுக்கு வீட்டை இருந்த ஒரே விளையாட்டு போல. அப்ப அப்பயும் செய்யல, மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்?
டாக்டர்.
டாக்டர். அம்மா?
டாக்டர்.
சரி, பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட். எல்லாம் இருக்கிறதெல்லாம் மறந்தா மறந்தா என்ன நடக்கும்? சரி,
என்ன?
மறக்கிறேன்னு சொன்ன நீங்கள் இல்லை இப்ப எனக்கு, அதைத்தான் கேட்கிறேன்.
ஓ,
என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க?
இட்லி.
இட்லி. என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சாம்பார்.
யார் வீட்டை யார் சமைக்கிறது வீட்டை?
சாம்பாரும் சட்னி. அம்மாவும் அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறேன்.
சேர்ந்து சமைப்பினோம். சரி, நீங்க என்ன செய்து கொடுப்பீங்க? அப்ப
நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
என்ன கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்க? என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
உப்பு எடுத்து கொடுக்கறது, சீனி எடுத்து கொடுக்கறது.
ஆ, அப்படியே அம்மா கேட்கறதெல்லாம் பக்கத்துல இருந்து எடுத்து கொடுத்துட்டு இட்லியை வாங்கி கொண்டு ஓட்டம் ஸ்கூலுக்கு, அப்படித்தானே? கடையில வாங்கி தருவா இட்லி, வீட்டை செய்து தருவாம்மா?
வீட்டுல செய்யறோம்.
ஆருத்ரன் கதை சொல்லுவோம்மா நாங்கள். சொல்லுங்க பாப்பா.
உம் முதல்ல என்ன கதை சொல்றது?
எந்த கதை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்? எத்தனை அரச மரமும் மாமரமும் எத்தனை கதை தெரியும்?
அரச மரமும் மாமரம். மூன்று.
மூன்று கதை தெரியும். மூணு தான் தெரியுமா? இல்லை அதை விட கூட தெரியும்?
அதை விட கூட.
அதை விட கூட தெரியும். நிறைய கதை புத்தகம் படிப்பீங்களோ? போனெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? அப்ப கதை புத்தகம் படிக்கிறது வேறு என்னெல்லாம் செய்வீங்க?
அது மட்டும்தான்.
அது மட்டும்தான். அப்படி எத்தனை கதை புத்தகம் படிச்சிட்டீங்க?
உம் ஒரு இருபது இல்லாட்டி ஒரு தொண்ணூறு.
இருபது இல்லாட்டி தொண்ணூறு. எல்லாரும் இருபது இல்லாட்டி இருபத்தஞ்சுன்னு தான் சொல்றது. அது நீங்க மட்டும் இருபது இல்லாட்டி தொண்ணூறு. அவ்வளவு கதை புத்தகம் யார் வீட்டை வாங்கி தர்றது?
வீட்டை வாங்குறதுல லைப்ரரிக்கு போறது, இல்லாட்டி அம்மா வாங்கி தர்றது, இல்லாட்டி வேற ஏதாவது லைப்ரரிக்கு போறது.
ம் போயிட்டு டியூஷனுக்கெல்லாம் போறது இல்லை. அப்ப போறது எந்த எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைம் ஓடி போய் கதை புத்தகம் படிக்கிறது.
போறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஃப்ரீயா வரும்.
அந்த ரெண்டு நிமிஷத்துல ஓடுறது. அப்ப சரி, அப்ப எனக்கு இப்ப கதையை சொல்லுங்க.
உம் ஒரு ஊர்ல இல்ல ஒரு காட்டுல ஒரு அரச மரமும் மாமரமும் பெருசா வளர்ந்து இருந்தது. அரச மரத்துக்கு தற்பெருமை, ஆனால் மாமரத்துக்கு அது இல்ல. ஒரு நாள் தேன் கூடு ஒரு நாள் தேன் கூடு கட்டுறதுக்கு தே ராணி தேனியும் மற்ற தேனியும் வந்த வந்தன. அந்த நேரத்துல அரச மரத்தை கண்டு அதுல கூடு பாட்டுவோம்னு அனுமதி அரச மரத்திட்ட அனுமதி கேட்டன. ஆனாலும் அரச மரம் தன் தற்பெருமையில வேண்டாம், என்னுடைய அழகான கிளையெல்லாம் உங்களுடைய சிக் உங்களுடைய அந்த உங்களுடைய தேனால கெட்டு போயிடும் சொல்லி துரத்தியது. பிறகு பக்கத்துலயே மாமரம் நிக்க அதுல அது அந்த மாமரம் அதை பார்த்துக்கிட்டு இருந்து நீங்க அந்த மரத்துல கூடு கட்ட தேவையில்ல, நான் என்னட்ட வாங்கன்னு சொன்னது. பிறகு சரின்னு அந்த தேனீக்களும் அதுல கூடு கட்டின. அதுல நிறைய மா மாங்காய் மாம்பழம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் அதுல அதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தது.
ம் ம்
பிறகு பிறகு மரம் வெட்டுறதுக்கு வந்தவை. மாமரமும் அரச மரத்தையும் கண்டோன்னா முதல்ல மாமரத்தை வெட்ட போனவை. ஆனால் மாமரம் வந்து மாமரம் மாமரத்துல தேன் கூடி இருக்கிறதா கண்டு அவன் வந்து அரச மரத்துக்கு போனவை. அதுல ஏதாவது தேன் கூடி இருக்கான்னு பார்த்தவை இல்லை. அதனால அந்த அரச மரத்தை வெட்ட தொடங்கினது. அந்த அரச மரம் அஹ் உதவுங்கோ உதவுங்கோன்னு கத்தினது. ஆஹ் ஆனாலும் யாருமே அதை கேட்கல. மா பக்கத்துல இருந்த மாமரத்துக்கு அது கேட்டது. அது தேனீக்கள்கிட்ட சொன்னது, அரச மரத்தை வெட்டுறவங்கள கொத்திட்டு வாங்கோண்டு. ஆனாலும் அரச மரம் ஆனாலும் தேனீக்கள் சம்மதிக்கவில்லை. ஏனென்றா தன்னைய தனக்கு தங்களுக்கு கூடு கட்ட கொடுக்காத அந்த மாமரத்துக்கு அரச மரத்துக்கு நான் எதுக்கு நான் நாங்க எதுக்கு உதவணும்னு கேட்டது. நாங்கள் நாங்க அவங்க கிட்ட செஞ்சாலும் நாங்க நல்லது செய்யறதா நல்லதுன்னு சொன்னோடனே அவன் விரட்டிட்டு போயிட்டு.
ஓகே, அப்போ அரச மரம் வெட்டுப்படையில பிறகு தேனி போய் கொத்தினதால அவ விட்டுட்டு ஓடிட்டினா. சரி, ஓகே. எந்த புத்தகத்துல படிச்ச நீங்க? படிச்சதால யாரும் சொல்லி தந்ததோ?
இது நார்மலாவே தெரியுற கதை.
ம் சரி, உங்களுக்கு கதை யாரும் சொல்ல பிடிக்குமா அல்லது உங்களுக்கு சொல்ல பிடிக்குமா?
இல்ல வாசிக்கிறது எனக்கு பிடிக்கும்.
வாசிக்கிறதான் பிடிக்கும், சொல்லவும் பிடிக்காது.
ம்ஹும்.
ம் அப்ப வாசிச்சதை யாராவது ஒரு ஆளுக்கு பிரயோசனப்படுத்த தானே வேணும்.
இல்ல தேவையில்ல
அப்பயும் வாசிப்பேன்.
எனக்கா.
அது உங்களுக்காக அது எப்படி நீங்க மனசுக்குள்ள வச்சு கொண்டிருப்பீங்களா அந்த கதையை எல்லாத்தையும்?
ஓ திருப்பி திருப்பி வாசிக்கிறேன் நான்.
அப்ப எனக்கு அப்படி இப்ப சொல் திருப்பி திருப்பி வாசிச்சு ஞாபகப்படுத்தி வச்சிருக்கிறது. அதை நீங்க ஒருக்கா வாசிச்சுட்டு யாராவது ஒரு ஆளுக்கு சொன்னீங்க அப்படி என்று சொன்னா ஞாபகத்துல நிற்கும். சரி, யாருத்தனுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
விளையாட்டு ஃபுட்பால்.
யாரோட விளையாடுவீங்க வீட்டை? யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
வீட்டுல இடமில்ல அப்பாவோட மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போறது. அப்பாடும் படிச்சேன் அம்மாவும் படிச்சேன்.
ஓகே, அப்ப அங்க போய் விளையாட்டிட்டு வந்துடுவீங்க. சரி, அண்ணா வாரையில அப்ப உங்களோட.
வரும்
சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
Poem.
சரி, சொல்லுங்க போய்.
Pollution. Don't pollution. The sun, the sun is shining, the sky is blue, the birds are flying, and the shore is so cool. Mother Nature is trying her best. Nothing but beautifulness. She, um, what, what do we do? Make her a mess. Help her to make, make polluting less and less and preserve her green dress.
Thank you.
Mm, thank you.
ம் சொல்லுவோமோ விடுவோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறது. தேங்க்யூவா. சரி, யார் சொல்லி தந்தது போயம்?
Uh, இது ஸ்கூல் போயம்.
சரி, ஓகே. அப்ப எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுங்க, தமிழ் பாட்டு.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் என்னாய்.
ஓகே, அழகா. தமிழ் பிடிக்குமா? தமிழ் என்ன பாடம் பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய?
உம் தமிழ் பிடிக்கும், சுற்றாடல் பிடிக்கும், இங்கிலீஷ் பிடிக்கும், மேத்ஸ் பிடிக்கும், மற்றது சமயம் பிடிக்கும்.
ம் எல்லா பாடமும் பிடிக்கும்.
உம்
பிடிக்காதண்டு எதுவுமே இல்லை. சரி, எல்லாத்துக்குமே எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
உம் சிலதுக்கு சிலருக்கு ஒரு எண்பத்தி சொச்சம் எடுக்கிறேன்னா, சிலதுக்கு தொண்ணூறு, ஆஹ் சிலதுக்கு நூறு எடுக்கிறேன் நான்.
அது எண்பத்தி சொச்சம். எல்லா படமும் நிறைய பிடிக்குமாண்டே எண்பத்தி சொச்சம் எடுக்கணுமென்று கேட்குறேன்.
இல்ல எண்பத்தி ஆறுக்கு கீழே, இல்ல எண்பத்தி ஆறுக்கு மேல.
எண்பத்தி ஆறுக்கு மேலேயே நண்டு கேட்குறேன். நூறில் எடுக்கணும் எல்லா படத்துக்கும் பிடிச்சா.
ஆனாலும் இந்த முறை நூறு அடிக்கல எல்லாத்துக்கும்.
ஒரு விளையாட்டை பதால விட்டாச்சு, அப்படித்தானே? சரி, நாங்கள் அடுத்த முறை கட்டாயம் நூறு எடுப்போம். சரியே?
பழமையா மூன்றுக்கு கீழே தான் ரேங்க் வாரது, இல்லாட்டி ஏழு மேலும் வரணும். இந்த முறை ஆறாவது.
சரி, நாங்கள் அடுத்த முறை முதலாவதா வருவோம். சரியோ? அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் படிப்போம், சரிதானே? ஓகே.
மூன்றாம் ஆண்டுல கடைசி டைம்ல மூன்றாவதா தான் வந்தேனா.
நாலாம் ஆண்டுல விட்டாச்சு. அப்ப
அந்த மூன்றாம் ஆண்டுல ஃபர்ஸ்ட் டேர்மும் ஆறாவது தான், ஆறு தான், ஏழாவது தான்.
ஆ அப்ப இனி அப்ப இனி வந்துடுவீங்க.
ஓ அப்படிதான் தொடர்ந்து போகும்.
சரி, வடிவா படிக்கணும். சரியே? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆருத்தன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வழியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அஸ்டின். அப்பாவுக்கு என்ன பேர்?
பிரேம்ராஜ்,
பிரேம்ராஜ். அம்மாக்கு?
திலீபா,
திலீப்பா. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் அஸ்டின் வீட்டு?
அம்மம்மா, தாத்தா, தங்கச்சி
ம், தங்கச்சி. தங்கச்சிக்கு என்ன பேர்?
அதினி.
அதினி. நிறைய பிடிக்கும் போல அதினிய.
ஆ ஆ
என்ன பேச எனக்கு தந்து வரீங்களா உங்களோட அதினிய?
ஆ
ஏ ஏன்
அம்மா அம்மா கொடுக்க மாட்டா.
அப்ப நீங்க தருவீங்களோ?
ஆ
சரி, அம்மா ஓமன்னு சொன்னா நீங்க எனக்கு உங்களோட தங்கச்சியை தருவீங்களோ?
ஓ
ஓமோ, நான் நினைச்சேன் நல்ல பாசமான அண்ணாவாக்குமன்னு சொல்லி. அப்ப அம்மா காண்டி தானே எனக்கு தர மாட்டீங்களா, அப்படித்தானே?
ம்
சரி, அம்மா என்ன வேலை செய்யறா, அப்பா என்ன வேலை செய்யறா?
அம்மா அம்மா நகர அபிவிருத்தி அதிகார சபை, அப்பா அனர்த்த முகாமைத்துவ நிலையம்.
சரி, ஓகே. ரெண்டு பேர்ட்ட வேலையிலும் எந்த வேலை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
அனர்த்த முகாமைத்துவ நிலையம்.
ஏன்?
அது அதில் நிறைய இப்போ ஆயுதங்கள் இருக்கும் அங்கே.
ம்,
அப்போ அங்கே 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 நிறைய படம் போட்டு வச்சுருப்பாங்க.
நிறைய இடத்துக்கெல்லாம் போகலாம், அனர்த்தம் நடக்கிற இடத்துக்கெல்லாம் அப்பா போகலாம், அப்படித்தானே?
ஆ ஆ ம் ம்
சரி, பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியராக வரணும். அப்போ நீங்களும் நிறைய இடத்துக்கு போகலாம்.
ம்
சரி, போயிட்டு தங்கச்சி இன்ஜினியராக வந்த அப்புறம் தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
கார்.
கார். அம்மாக்கும் அப்பாக்கும்
கார்.
கார். சரி,
ஒரு கார் தான் வேண்டுவேன், அது மூண்டாக்களுக்கும்.
மூண்டாக்களுக்கும். சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன?
எனக்கும் இன்னொரு கார் வேண்டுவேன்.
அடப்பாவியே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நாலாம் ஆண்டு கொக்கிலேருந்து பிரைமரி.
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சர் இல்லை.
சார். சரி, என்ன பேர்?
வரதன்.
ஆ, வரதன்.
வரதன்.
சரி, ஓகே. எத்தனை நாள் அடி வாங்கியிருப்பீங்க வரதன்கிட்ட?
ஒரு நாளில் பத்து, ஒரு நாளுக்கு பத்து.
அப்படி என்னடா குழப்படி செய்கிற நீ?
கரெக்ஷன் செய்யாதது, ஓடி திரியிறதுக்கு, இல்லை இல்லை என்ன கொப்பியில் ஒச்ச அடிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஐயோ, கவலை இல்லையே உனக்கு பத்து தரம் அடி வாங்குறதுக்கு. என்ன என்ன அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன
அம்மா வீட்டை அடிக்கிறதே இல்லை.
அம்மா அடிக்கிறீல்ல பாத்தியா? அம்மா உங்களை எவ்வளோ எவ்வளோ பாசமாக ரெண்டு பேரும் வளர்க்கினோம்.
அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை.
அப்போ நீங்கள் அந்த வீட்டு பாடத்தை செய்துட்டு போகலாம் தானே, கரெக்ஷனை செய்துட்டு போகலாம் தானே?
ஆ ஆ
ஓடி திரியாம யாரும் படிக்கிற கொப்பியில் ஒற்றை கழிக்கிறதோ?
ம் ம்
ஆ, அப்போ நீங்கள் செய்கிற எல்லாமே பிள்ளை தானே.
ஆ
இப்போ இனிமேல் செய்யக்கூடாது, அடி வாங்கக்கூடாது. என்ன நல்ல கெட்டிக்காரனாக படிக்கணும்.
ம்
படித்தா தான் நாங்கள் இன்ஜினியராக வரலாம் சொல்லணும்.
ம்
சரியே? என்ன அம்மா அப்பாவும் அடிக்கிறேன் ஒரு பக்கம், அதுக்குள்ள வர சேரிட்டு அடி வாங்கினா பாவம் தான் நம்ம அம்மா அப்பாவும்.
ம்.
சரி, எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க.
Brown girl in the ring, ta la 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 la. There's a brown girl in the ring, ta la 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 la. Brown girl in the ring, ta la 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 la. She looks like a sugar in the plum, plum, plum. Show me a motion, ta la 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 la. Come on, show me a motion. Ta la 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 la, show me a motion. Ta la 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 la, she looks like a sugar in the plum, plum, plum. All had water and dry, got nowhere to wash my clothes. All had water and dry, got nowhere to wash my clothes. I remember one Saturday night, we got fried fish and Johnny cakes. I remember one Saturday night, we had fried fish and Johnny cakes.
Okay, thank you. நல்லா அழகாக பாடுறீங்க. பாட்டு பாட பிடிக்குமா நிறைய?
Uh,
என்னென்ன பாட்டு பாடுவீங்க தமிழ் பாட்டில்?
தமிழ் பாட்டில் ஜாமறிந்த மொழிகளிலே யாழ்ப்பாணத்தின் பெருமை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமமவது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோம் சொல்லி தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வேண்டும்.
ம் சரி, நான் பாட்டு பாட சொன்னா என்ன செய்த நீங்கள்? நீங்கள் இப்போ
ம்
பேச்சு மாதிரி அழகா பேசி காட்டியாச்சு எனக்கு, அப்படித்தானே?
இன்னொரு பாட்டும் பாடமாக்கினான்.
இன்னொரு பாட்டு என்ன? என்ன?
அது இது என்ன, ஜாலை கொணந்திங்கு மூட்டியதால் யாசகன், ஜாலை கொணந்திங்கு மீட்டியதால் யாசகன் ஒருவன் பாலை பரிசு வச்சான் எனும் பண்டை பழங்கதை கூற கேட்டதுண்டு.
சரியா? ம்
பாலை பரிசு பெற்றாலும் அப்பாலை பச்சைப்படுத்தி வாழத் தொடர்ந்து முயன்றதனால் வையத்து உயர்ந்தது யாழ்ப்பாணம். ஆறு நடந்து திரிந்து வயல்கள் அடைந்து கதிர்கள் விளைந்திட வானேறி உயர்ந்த மலை இல்லையே என ஒரு குறை சொல்வதுண்டு. வானேறி உயர்ந்த மலை இல்லையாயினும் என்ன, இருந்தன தோள்கள் என்று கூறி உழைத்து பின் நாறி கலைகளில் ஊறிச் சிறந்தது யாழ்ப்பாணம்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்டின் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற. அஸ்டினுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி,
இட்லி. என்ன தரம் சாப்பிடுங்க இட்லி?
சாம்பார்,
சாம்பாரோட ஏன் களைச்சு போனீங்களோ கதைச்சு என்னோட? என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட். யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
அப்பாவோட.
அப்பாவும் மட்டும்
ஆனால் அப்பாவோட தங்கச்சியோடையும்.
தங்கச்சியோடய விளையாடுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டோடையெல்லாம் விளையாட மாட்டீங்க?
முன்னுக்கு முன் வீட்டில் இருக்கிறது இப்போ தங்கச்சி ஒரு அக்கா, முன் வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்கிற அவாவோடையும் விளையாடுவேன்.
சரி, அப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையெல்லாம் விளையாட மாட்டீங்க. என்ன பேர் உங்களோட ஃப்ரெண்டுக்கு?
பிரணீஸ், விஜீஸ், ஹரி ஹரிணி, சண்முகன்.
ஆ ஓகே. ம் எல்லா முகனுக்கும் சேர்த்து தான் அடைபடுமா இல்லை உங்களுக்கு மட்டும்தான் அடைபடுமா?
சண்முகன் எந்த ஸ்கூல் தான், ஆனால் உங்களை நாலாம் ஆண்டு இல்லை, அது முதலாம் ஆண்டு.
குட்டி தம்பி. சரி, ஓகே. இப்போ எனக்கு போயம் சொல்கிறீங்களோ?
ஓ.
சொல்லுங்க.
Hind Deeds by Isaac Watts. Little drops of water, little grains of sand make a mighty ocean and the pleasant land. Thus the little minutes, humble though they be, make this age and Eden like the heaven above. Thank you.
Thank you. எத்தனை மணிக்கு நித்திரை கொள்ளுவீங்க நீங்கள்?
ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிக்கிறதுக்கு ஒரு பத்து மணிக்கு படுக்கிறேன் நான்.
ம் ம்
ஸ்கூல் ஹோம்ஒர்க் இல்லை இல்லைண்டா ஒன்பது மணிக்கு படுத்துருவேன்.
ஓகே. மார்னிங் எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
ஆறு.
ஆறு மணிக்கு முன்னம் எழும்பினதே இல்லை.
ம் எழும்புறேன் நான்.
ஏன் நாங்கள் ஒன்பது மணிக்கு? ம்
எழும்பிட்டு பாலை குடிச்சிட்டு நின்றுட்டேன்.
யார் பால் தருவீங்க வீட்டை?
அம்மா.
அம்மா. அப்போ இப்பயும் அம்மா உங்களுக்கு சாப்பாடு தீத்தி தான் விடுறவா?
இல்லை.
இல்லை.
மீன் என்றா தான் தீத்தி விடுவா.
மீன் பிடிக்காதோ? என்னடா இது
பார்க்க பிடிக்கும், பார்க்க பிடிக்கும், சாப்பிட பிடிக்காது.
பார்க்கறதுக்கு வடிவு, ஆனால் சாப்பிட இயலாது எங்களால். அப்போ அதால் வந்து அம்மா வந்து எல்லா சத்தும் இருக்கணுன்றதுக்காக மீன் எடுத்து தீத்தி விடுவா.
ம்
சரி, ஓகே. அப்போ அம்மாண்ட சொல்ல கேட்டு நடக்கணும், அடி வாங்கக்கூடாது நீ குழப்படி செய்து என்ன.
நடக்கும்.
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்டின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.